அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இனியவை 40 செய்யுள் 39. பிச்சை புக்கு உண்பான் பிளிற்றாமை முன்னினிதே, துச்சில் இருந்து துயர்கூறா மாண்பு இனிதே, உற்ற பொலிசை கருதி அறன் ஒரூஉம் ஒற்கம் இலாமை இனிது. ஏற்கனவே வறுமையிலே வாடுகிறான் ஒருவன், பணம் இல்லாமல் கஷ்டப்படுகிறான், சாப்பாட்டுக்கே அடுத்தவரிடம் கையேந்த வேண்டும் என்று நிலையிலே இருக்கக்கூடிய ஒருவன் யார் மீதும் கோபம் கொள்ளாமல் இருப்பதுதான் இனிது. காரணம், அவன் அடுத்தவன் தயவை எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதை உணராமல் கோபப்பட்டால் இருப்பதும் கெட்டு போய்விடும். எனவே பிச்சை எடுத்து உண்பவன் கோபம் கொள்ளாமல் இருப்பது இனிது. துன்பம் ஒருவனுக்கு அழுத்துகிறது என்று சொன்னாலும் கூட அந்த துன்பத்தை வெளியிலே காட்டிக் கொள்ளாமல் சகஜமாக மற்றவர்களோடு பழகுகிற குணம் உள்ளவனுடைய குணமானது இனிமையை தரும். அது அவனுக்கு பெருமையும் கூட. தன்னுடைய துன்பத்தை மறைத்துக் கொண்டு தான் படுகிற இல்லல்களை எல்லாம் மறைத்துவிட்டு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அல்லது இயல்பாக இருக்கக்கூடிய மனிதனுக்கு அது பெருமையை தேடித்தரும். அடுத்ததாக மிகப்பெரிய பேராசை கொண்டு பணம் சம்பாதிக்க வேண்டும் அல்லது பதவி அடைய வேண்டும் என்பதற்காக அறவழியிலிருந்து நீங்குகிற தன்மை இருக்கிறது அல்லவா, அது கேடு. எனவே என்னதான் ஆசை இருந்தாலும் அதை அடக்கிக் கொண்டு நேர்வழியிலே நடப்பது என்பது இனிதானது என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். பிச்சை புக்கு உண்பான் பிளிற்றாமை முன்னினிதே, துச்சில் இருந்து துயர் கூறா மாண்பினிதே, உற்ற பொலிசை கருதி அறன் ஒரூஉம் ஓர்கம் இலாமை இனிது. நன்றி, வணக்கம்.